Senthil Balajiயின் ராஜினாமாவை ஏற்றதாக ஆளுநர் மாளிகை தற்போது கடிதம் அனுப்பியிருக்கிறது. இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவி வகித்து வந்த Senthil Balajiயின் ராஜினாமா ஏற்றுக்கொண்டதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
வணக்கம் சூர்யா. Senthil Balaji இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்து வந்திருந்தார். கிட்டத்தட்ட 8 மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக அமலாக்கத்துறை வழக்கில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் சிக்கி அதே நேரத்தில் சிறையிலும் இருந்து வந்தார். தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலும் இருந்தும் அவர் எதற்காக இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து நீடித்து வருகிறார் என்ற ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. நீதிமன்றமே கேள்வி இல்லாமல் எழுப்பியிருந்தது. அதன் பிறகு நேற்று இரவு 8 அல்லது 8:30 மணி அளவில் சிறையிலிருந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்த Senthil Balaji தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழக ஆளுநர் RN ரவிக்கும் அனுப்பி வைத்திருந்தார். வழக்கமாக ராஜினாமா கடிதம் என்பது அந்த யார் முதலமைச்சராக இருக்கிறார்களோ அவருக்கு அனுப்புவது வழக்கம். அந்த வகையில் முதலமைச்சருக்கு அனுப்பிய பிறகு முதலமைச்சர் ஆளுநருக்கு அந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருந்தார். இன்றைய தினத்தில் தற்பொழுது ராஜ்பவனிலிருந்து சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வெளியாகிருக்கிறது. அந்த அறிக்கையில் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது திமுகவுடைய அமைச்சரவையிலிருந்து Senthil Balaji ராஜினாமா செய்வதாக அனுப்பிய கடிதத்தை ஆளுநர் மாளிகை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று தற்பொழுது ஆளுநர் மாளிகையிலிருந்து ஆளுநருடைய செயலாளர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆகவே Senthil Balajiயுடைய ராஜினாமா கடிதத்தை ஆளுநர் மாளிகை ஏற்றுக்கொண்டது. இலாக்கா இல்லாத அமைச்சராக கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு மேலாக நீடித்து வந்த Senthil Balaji தாமாகவே முன்வந்து இந்த ராஜினாமா கடிதத்தை நேற்று இரவு அனுப்பினாரா அல்லது அழுத்தத்தின் பேரில் அனுப்பினாரா என்ற பல்வேறு கருத்துக்களும் சமூகத்தில் தற்போது உருவாகி கொண்டிருக்கிறது. என்றால் ராஜினாமா செய்தால்தான் அவருக்கு ஜாமீன் வழங்குமா நீதிமன்றம் என்ற ஒரு சூழல் கூட இருந்து வருகிறது. என்றால் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வழக்கில் அவர் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் சிக்கியிருக்கிறார். அமலாக்கத்துறை அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தாலும் ஜாமீன் ஒருவேளை நீதிமன்றம் வழங்கும் பட்சத்தில் அவர் சாட்சியங்களை கலைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது என்று அமலாக்கத்துறை வாதிடும் பொழுது பலமுறை வாதிட்டிருக்கிறார்கள் நீதிமன்றங்களில். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களிலும் இந்த கருத்தினை தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் தனக்கு 200 நாட்களுக்கு மேலாக ஜாமீன் இல்லாமல் சிறையில் இருப்பதன் காரணமாக தான் ராஜினாமா செய்தால் தனக்கு ஜாமீன் கிடைக்குமா என்ற ஒரு எண்ணத்தில் தற்பொழுது அவர் இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து நேற்றைய தினத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அனுப்பியிருந்தார். அதன் பிறகு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஆளுநர் மாளிகையும் அந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டதாக தற்பொழுது அந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கிறது ஆளுநர் மாளிகை.
நித்யானந்தன், கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு பிறகு இந்த ராஜினாமா கடிதம் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டிருக்குது. இதனுடைய பின் புலம் என்ன நித்யானந்தன்?
நிச்சயமாக மிக முக்கியமான கேள்வி, எதற்காக அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்து வந்தார்? ஒருவர் வழக்கமாக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படும் பொழுதோ அல்லது நீதிமன்றத்தால் சஸ்பெக்ட் என கூறுவார்கள், சந்தேகிக்கப்பட்டோ ஒரு வழக்கில் சிறை செல்லும் பொழுது தார்மீக அடிப்படையில் அவர் பதவியை ராஜினாமா செய்வது என்பது வழக்கம். அந்த வகையில் Senthil Balaji தார்மீக அடிப்படையில் சிறை செல்லும் பொழுதே அவருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு உள்ளே சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் பதவியை ராஜினாமா செய்யாமல் இருந்தார். அது மட்டுமல்லாமல் இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிப்பார் என்று தமிழக முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவரை காப்பாற்றும் முயற்சியிலும் ஈடுபட்டு வந்ததாக சமூக வலைதளங்கள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சியினரும் பலரும் விமர்சனங்களை வைத்திருந்தனர். ஆகவே இலாக்கா இல்லாத அமைச்சராக உள்ளே செல்லும் போது சிறையில் அவருக்கு சிறையில் இருக்கும் பொழுது அவருக்கான வசதிகள் கிடைக்கும். என்றால் ஒரு அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிசனர் என்பார்கள். அதாவது அந்த வகையில் பார்க்கும்பொழுது அவருக்கான டேபிள், மேஜைகள், மின்விசிறிகள், அதே போன்று அவருக்கு தினந்தோறும் நாளேடுகள், வார பத்திரிகைகள் என வழங்கப்படும். இது போன்ற ஒரு சிறப்பு சலுகை எல்லாம் சிறையில் வழங்கப்படும். ஆகவே இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிக்கும் பொழுது இந்த மாதிரியான சலுகைகள் அமைச்சராகவே நீடிக்கக்கூடிய ஒரு சூழலும் இருந்தது. மறுபுறத்தில் எப்படியும் அந்த வழக்கிலிருந்து உடனடியாக அவர் வெளியே வந்து விடுவார். வந்ததற்கு பிறகு அவர் அமைச்சராக தொடர வைக்கலாம் என்ற ஒரு திட்டமும் வைத்திருந்தது திமுக. ஆனால் இது எதுவும் இல்லாமல் அவர் சிக்கிய அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கிலிருந்து அவர் வெளியே வர முடியாத அளவிற்கு அமலாக்கத்துறை கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி பல கட்டங்களில் அவரை தனியாக சாஸ்திரி பவனில் இருக்கக்கூடிய 6வது மாடியில் அழைத்து வந்து விசாரணை எல்லாம் நடத்தினார்கள். அதன் பிறகாக இந்த வழக்கில் அமலாக்கத்துறை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு விரைந்து இந்த வழக்கை கொண்டு சென்றதன் காரணமாக அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட 20 முறைகளுக்கு மேலாக ஜாமீனுக்கு முயற்சி செய்து ஜாமீன் கிடைக்காமல் தொடர்ச்சியாக சிறை இருந்தார் Senthil Balaji. இறுதியாக தனக்கு 7 நாட்களுக்கு மேலாக 8 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னமும் ஜாமீன் கிடைக்கவில்லை. ஒருவேளை இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிப்பதன் காரணமாக தான் ஜாமீன் வழங்க நீதிமன்றங்கள் மறுக்கிறதா, ஒருவேளை இந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தால் ஜாமீன் கிடைக்குமா என்ற ஒரு கோணத்தில் தற்பொழுது அந்த பதவியை அவர் தொடர்ந்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் ஒருவேளை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றால் அவர் சிறைக்கு செல்லும் போது தார்மீக அடிப்படையில் செய்து இருக்க வேண்டும், அல்லது முதலமைச்சர் அந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை அவருக்கு வழங்காமல் இருந்திருக்க வேண்டும். இதுதான் தார்மீக அடிப்படையில் செய்ய வேண்டியது இருந்தால் செய்திருக்க வேண்டும். ஆனால் இதை எதையும் செய்யவில்லை என்பதுதான் இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எதையும் செய்யாமல் இந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டே சிறையில் 8 மாதங்களே அவர் காலம் கடத்தியிருக்கிறார். தற்போது காலம் கடந்து அந்த பதவியை அவர் ராஜினாமா செய்திருப்பதாக தான் இதை அனைவரும் பார்க்கிறார்கள். சூர்யா.
Senthil Balaji ராஜினாமா குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி நித்யானந்தன்.